என் செல்ல குழந்தையே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவில் இந்த பதிவு உன் கண்ணில் படும். என் தங்கமே, நான் உன் கண்களில் படுகிறேன் என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தாலே உனக்கு அதற்கான பதில் கிடைத்துவிடும். நான் உன் தாயல்லவா? நல்ல நாளில் உன்னை தேடி வருகிறேன் என்றால் உனக்கான ஏதோ ஒரு விஷயம் இன்று இரவே நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தைக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்றே முடியப் போகின்றது. என் தங்கமே, அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு பதிலை உனக்கு கொடுக்க போகின்றது. பதில் தெரியாமல் தவித்து நின்று கொண்டிருந்தாயல்லவா? அதற்கு உனக்கான பதில் கிடைக்கப் போகின்ற நேரத்தில் உன் அம்மா உன்னை சந்தித்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் உன் முன்னால் தோன்றிவிட்டேன் என்றாலே நீ முதலாவதாக முழுமையான சந்தோஷத்தை அனுபவித்துவிடு. ஏனென்றால் வராகியானவளை அத்தனை சுலபமாக எல்லோராலும் கண்டுவிட முடியாது. அவள் வாக்கினை எல்லோராலும் எளிதாக கேட்டுவிட முடியாது. நீ கேட்பது எல்லாம் உன் தாயானவள் என் வாக்காக இருக்கவும் முடியாது. அம்மா எப்பொழுது உன்னோடு பேசினாலும் அம்மாவினுடைய வாக்கில் உணர்வுகள் அதிகமாக இருக்கும். இந்த தாயானவள் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அந்த நேரத்தில் உன்னுடைய மனதில் பல மாற்றங்கள் வரும். எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து என் பிள்ளை மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இந்த தாயானவள் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நான் உன் அம்மா என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் யாரும் சொல்வதை கேட்டு என் பிள்ளை அதன்படி செய்துவிட்டு பின்னால் எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லையே, இனி ஒன்றுமே நிறைவேறவில்லையே என்று வருந்தக்கூடாது. தாயானவள் என்றுமே உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். உன்னால் அதனை உணர முடியவில்லை என்றால் எங்கோ நீ தவறு செய்கின்றாய் என்பது உனக்கு புரியவில்லையா? என் தங்கமே, இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் அம்மா சொன்ன ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றது. ஏற்கனவே அம்மா இந்த விஷயத்தை உன்னிடத்தில் பல முறை வலியுறுத்தி இருக்கின்றேன். இருந்தாலும் இன்றும் நான் சொல்லி இருப்பது உனக்கு செவிகளுக்கு கேட்காமல் இருந்திருந்தால் மீண்டும் ஒரு முறை இப்பொழுது அம்மா உனக்கு அதனை ஞாபகப்படுத்துகின்றேன். என் தங்கமே, இந்த செவ்வாய்க்கிழமை இரவில் நீ உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் நான் சொல்கின்ற ஒரு முடிச்சினை நிச்சயமாக போட்டுவிட வேண்டும். என் தங்கமே, அதற்கு உனக்கு தேவைப்படுவது ஒரே ஒரு எலுமிச்சை பழம். உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் வைத்து நன்றாக வணங்கிவிட்டு அதனை ஒரு வெள்ளை துணியில் நடுவில் வைத்து கொஞ்சம் திருநீரையும் வைத்து ஒரு முடிச்சாக கெட்டி உன்னுடைய நிலைவாசலில் தொங்கவிட்டு அதற்கு தீபதூப ஆராதனைகளை காட்ட வேண்டும். உன்னுடைய குலதெய்வம் அங்கே வந்து நிற்பார்கள். என் குழந்தை நினைக்கலாம், அம்மா காலதாமதமாக இந்த செய்தியினை எனக்கு கொண்டு வந்திருக்கிறாயே என்று.
என் தங்கமே, அம்மா ஏற்கனவே ஒரு பதிவில் இதை பற்றி தெரிவித்து விட்டேன். என் குழந்தைகள் நிறைய பேருக்கு இந்த தகவல் கிடைக்கவில்லை என்பதனை நான் உணர்ந்ததனால்தான் இப்பொழுது மீண்டும் ஒரு முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, இந்த செவ்வாய்க்கிழமை இரவில் உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் அடுத்த வாரம் அல்லது இந்த வார வெள்ளிக்கிழமை, அடுத்த வார செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்று ஏதேனும் ஒரு நல்ல நாளில் இந்த விஷயத்தை நீ தொடங்கலாம். என் தங்கமே, ஒரு மாதம் வைத்திருந்து இதே நாள் அடுத்த மாதம் வரும் பொழுது அதனை நீ மாற்றிவிடலாம். அப்பொழுது அதனை கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு மீண்டும் அதுபோல தெய்வத்தின் முன்னால் வணங்கி நீ செய்யலாம். என் தங்கமே, செவ்வாய்க்கிழமையில் இதை செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் ஏராளம். என் தங்கமே, இன்று உனக்கு இது படவில்லை என்றால் நீ வெள்ளிக்கிழமை இதனை நிச்சயமாக செய்துவிடு. அம்மா உனக்கு இன்று இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது நீ என்ன நினைத்திருப்பாய் தெரியுமா? அம்மா, நீ சொன்ன விஷயங்கள் இது போன்று ஏராளம் நான் செய்துவிட்டேன், பல பரிகாரங்களை செய்துவிட்டேன், ஆனாலும் எனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வரவில்லை என்று. என் தங்கமே, எல்லாவற்றையும் நீ செய்து கொண்டே இருப்பாயானால் உனக்கே அவற்றையெல்லாம் செய்வதற்கு இடம் போதாமல் போய்விடும். என்னென்ன பரிகாரங்கள் நாம் செய்வோம் என்பதை உனக்கு குழம்பிவிடும். என் தங்கமே, அப்படி அல்லாமல் சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் சரியான நேரத்தில் நீ செய்துவிடும் பொழுது அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக நிறைய பலன்கள் கிடைத்துவிடும். அதிகமான பலன்களை தேடி நீ அதிகமான பரிகாரங்களை செய்யும் பொழுது சில நேரங்களில் அவை உனக்கு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, பணம் கொடுத்து ஒரு விஷயத்தை ஒரு பொழுதும் செய்யக்கூடாது. பரிகாரம் என்பது உன் கையில் இருக்கின்ற பொருளையோ அல்லது குறைந்த பணம் கொடுத்து வாங்குகின்ற பொருளையோ வைத்து மட்டுமே செய்யக்கூடியதாக இருக்கும். மாறாக எனக்கு அத்தனை ரூபாய் கொடு, நான் உனக்கு இதனை செய்து கொடுக்கின்றேன் என்றெல்லாம் சொல்கின்றவர்களை ஒரு பொழுதும் நம்பிவிடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டும் என்று இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றாக விரைவாகவே நடக்கும். அதனால் என் குழந்தை மனதிற்குள் எந்த விதமான வேதனைகளும் இல்லாமல் நடக்க இருப்பது எல்லாம் இந்த வராகியின் ஆசிகளோடு நமக்கு நல்லதே நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த இரவில் இந்த அம்மா உன்னை தேடி வருகிறேன் என்றால் நீ என்னுடைய அன்பினை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை மனவேதனையில் இருக்கிறது என்று தெரிந்தவுடன் நான் உன்னை காண ஓடோடி அல்லவா வந்துவிட்டேன். என் தங்கமே, என்னுடைய வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக மனதிற்குள் ஏதோ ஒரு வகையில் ஒரு தைரியத்தை கொடுத்துவிடும் என்றால் எனக்கு அதைவிட சந்தோஷம் வேறு எதுவும் கிடையாது. என் பிள்ளை மனநிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும். அம்மா, என்னை இப்படி நீ கஷ்டத்தில் தவிக்க விட்டாயே என்று ஒரு நாளும் நீ சொல்லக்கூடாது. நான் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கூட நீ எனக்கு கை கொடுத்தாய் என்றுதான் நீ சொல்ல வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட்டதில்லை. அம்மா எப்பொழுதும் உன்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு தெரியும் என்னுடைய பிள்ளை எப்பேற்பட்ட பிள்ளை, என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்று. என் தங்கமே, இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடு எல்லாவற்றையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அவை எல்லாவற்றையுமே உன் அம்மா நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். நான் ஒரு முறை உன்னை காண வந்துவிட்டேன் என்றாலே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். அதே சமயத்தில் இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, நீ நினைத்திருக்கலாம் இது நம் வாழ்க்கை, நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் எல்லாமே நம்மை அறியாமல் நடக்கவில்லை. அப்படியானால் நமக்குத்தான் நம்மை சுற்றி நடப்பது என்னவென்று புரியவில்லை என்று நீ நினைப்பது நிச்சயமாக சாத்தியமான உண்மை. ஏனென்றால் சுற்றி இருப்பவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், சுற்றி இருப்பவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன செய்கிறார்கள் என்பதனை நீ அறியாமல் தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஆளாகி நின்று கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நீ இந்த வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கே ஒரு நாளும் இடம் இருக்காது. இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் என்று நினைக்காமல் எல்லாமே உனக்கு மனநிறைவாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி உன் அம்மா உன்னோடு தான் இருப்பேன். உன்னுடைய கஷ்டங்களை யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம். உன் தாயானவள் என்னிடத்தில் மட்டுமே நீ பகிர்ந்து கொள். என் தங்கமே, நாளைய விடியல் என்பது என் குழந்தை ஒரு விஷயத்தை நீ சாதிக்கப் போகின்ற விடியலாக இருக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் முடியப் போகின்றது. இனிமேலும் அந்த பிரச்சனை உனக்கு வராது என்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் நடக்கப் போகின்றது. அம்மா, நீ சொன்னது போலவே என் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துவிட்டது. நான் நிச்சயமாக நினைத்ததை அடைந்து விட்டேன் என்று என் பிள்ளை என் முன்னால் வந்து நீ சொல்லத்தான் போகின்றாய். நான் இத்தனை நேரம் உன்னோடு பேச காத்து கொண்டிருந்ததற்கு காரணமும் இதுதான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
என் பிள்ளையின் மனநிறைவான இந்த வாழ்க்கையை நான் காண வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். கஷ்டங்களை கொடுத்தவர்கள், சோதனைகளை கொடுத்தவர்கள் எல்லாம் உன் அருகில் நிற்காமல் மிக விரைவாகவே உன்னை விட்டு ஓடுவார்கள். அதற்கான சூழ்நிலையை உன் தாயானவள் நான் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். கலங்காமல் இரு. நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான். இதுவரை நடந்ததும் உன்னுடைய நல்லதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையை அடியோடு மாற்றிக் கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.